தற்போதைய அண்மை செய்தி. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மம்சாபுரம் பகுதியில் மினி பேருந்து கவிழ்ந்து 4 பேர் பலியான நிலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தில். வணக்கம் செந்தில், உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள மம்சாபுரம் பகுதியில் மினி பேருந்து சேவை என்பதை அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் சாலைகளை சீரமைக்க வேண்டும், போக்குவரத்து அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று வழக்கம் போல பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மினி பேருந்திலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வருகை இருந்தபோது அரசு மருத்துவமனை அருகே, மம்சாபுரம் அரசு மருத்துவமனை அருகே உள்ள பள்ளத்தில் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து என்பது ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே 3 பள்ளி மாணவர்கள், ஒரு கல்லூரி மாணவர் உட்பட 4 பேர் பலியாகியுள்ளனர். 23 பேர் காயமடைந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் அவரது மாணவர்கள் உறவினர்கள் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக உடனடியாக போக்குவரத்து வசதியை அதிகரித்துப்படுத்த வேண்டும், மேலும் சாலைகளை சீரமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் பதட்டம் காரணமாக காவல்துறை கூடுதலாக குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அரசு மருத்துவமனை மற்றும் பல்வேறு பகுதியில் பதட்டமான பகுதிகளில் காவல்துறை என்பது அதிகப்படுத்தப்பட்டுள்ளது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி செந்தில்.